பொறுமையா போ, பொறுமையா போ, போ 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 போ. அண்ணா ஏத்துமா, அண்ணா ஏத்துமா.
அந்த வழியில கொஞ்சம் அப்பப்போ பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விடு.
வந்துட்டாங்களாப்பா, வந்துட்டாங்களா?
வழியில நிக்கிறது பெருசு இல்ல, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி விடு. வழியில நிக்கிறது பெருசு இல்ல, அங்கங்க ஸ்லோ பண்ணி விடு.
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு. பா, ஓரம் நில்லு, ஓரம் நில்லு, ஓரம் நில்லு.
இந்த கயிறு கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துக்கணா.
ஏய், கொம்பு சாயிட்டு பாருப்பா. ஓரவா, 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 ஓரவா.
பொறுமையா பா, பொறுமையா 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 பொறுமையா.
பொறுமையா, பொறுமையா. ஏய், பத்தாது, எப்படி பாரு. பொறுமையா போ, பொறுமையா பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. உடுப்பா, உடுப்பா. பொறுமையா வா, வா, பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா. பொறுமையா, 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 பொறுமையா போ.
இரு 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 இரு.
இருப்பா, இருப்பா.
வீந்துட்டாங்க, எதுவும் வீந்துட்டாங்க, எதுவும் வீந்துட்டாங்க. இரு, தூக்கி வழி விடுமா.
என்னப்பா அனுப்பலாமா?
விடு, ஒவ்வொருத்தரா விடு.
ஓவரா ஓவரால போ,
பொறுமையா போ, ஒவ்வொருத்தரா விடு. தயவு செய்து ஒவ்வொருத்தரா விடு.
போ போ போ, ஓவரால போ. இரு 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 இரு. ஆ, போ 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 போ, வா வா வா. பொறுமையா, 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 பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. இருப்பா, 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 இருப்பா. ஆ, போ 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 போ. ஒரு ஒரு ஆளா, ஒவ்வொரு ஆளா. இரு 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 இரு. கொஞ்சம் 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 போயிட்டாங்களா பாரு. ஆ, போப்பா. இரு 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 இரு.
ப்ளீஸ் பா,
கொஞ்சம் இருங்கப்பா, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. ஆ, போ, கொஞ்சம் இருப்பா. ஆ, போப்பா,
வழியில விடுமா கொஞ்சம்.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. அங்க பாரு. ஆ, போப்பா, போப்பா. கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. வேஷ்டி மடிச்சுக்கிட்டு, வேஷ்டியில் மடிச்சுக்கிட்டு, வேஷ்டி மடிச்சுக்கிட்டு.
பொறுமையா செய்யுங்க, பொறுமையா பொறுமையா நிறுத்து. அந்த பின்னாடி நிறுத்து, பின்னாடி நிறுத்து.
இரு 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 இரு. ஆ, போ போப்பா, போ போ. ஆ, போ போ.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அனுப்பா, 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 அனுப்பா. இருமா, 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 கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா. அனுப்பா, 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 போடும். அம்மா, பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. இருப்பா, இருப்பா. ஆ, போப்பா, போ. இரு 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 இரு. கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஆ, போப்பா. இருப்பா, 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 இரு. இல்ல இல்ல, ஒருத்த ஒருத்தரை தாண்டி போட்டேன். இங்க போப்பா, போ போ போ. வா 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 வா. கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. ஆ, போ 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 போ.
அகலமா வழி விடா.
இருப்பா, இருப்பா, இருப்பா. ஆ, போ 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 போ. அனுப்பா, அனுப்பா, அனுப்பா. இங்க அனுப்ப, நான் பார்த்துக்கிறேன். இருமா, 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 கொஞ்சம் இருமா.
ஆ போமா, போ போ போ.
மா கொஞ்சம் சைடுல பாத்துக்க உசாரா, சைடுல நிக்கிற உசாரா பாரு, எதிர்க்கிற உசாரா பாரு, கொஞ்சம் முன்ன பாரு, முன்ன பாரு இருக்கட்டும்.
இருப்பா, விடுப்பா விடுப்பா விடுப்பா, விடு விடு, வா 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 வா. அம்மா இருமா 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 இருமா. ஆ போ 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 போ. ஆ பொறுமையா இரு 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 இரு.
மா பொறுமையா பொறுமையா மா மா பொறுமையா மா பொறுமை பொறுமை, தயவு செய்து பொறுமை பொறுமை, தயவு செய்து பொறுமையா போமா.
போ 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 போ, பொறுமையா போ பொறுமையா போ. அம்மா இரு இரு.
எதிர் கொஞ்சம் உசாரா பாருமா.
போ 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 போ, பொறுமையா போ. இரு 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 இரு.
மா கொஞ்சம் எதிர் எதிர் கொஞ்சம் அகலமா வழி விடுமா.
போ போ. அனுப்பா பா, அனுப்பா அனுப்பா அனுப்ப அனுப்ப அனுப்பா அனுப்ப.
மா பொறுமை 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 பொறுமை, நின்னுதான் போகணும், நின்னுதான் போகணும்.
பொறுமையா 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 போமா, பொறுமையா போ.
நின்னு போ, நின்னு போ, நின்னு போமா.
இருமா இருமா. ஆ போ போ போ.
அம்மா நின்னு போமா, நின்னு போமா.
அனுப்பு அனுப்பு. இருமா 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 இருமா
ஆ நின்னு போப்பா, நின்னு போமா, நின்னு போ, பொறுமையா போமா.
இருமா. போ பொறுமையா போ, பொறுமையா போ, இருமா.
அம்மா கொஞ்சம் எதிர பாத்துக்குமா.
வயசானவங்கள பொறுமையா அனுப்புங்க. முன்னாடி இப்ப அனுப்பாதீங்க. வயசானவங்கள ஃப்ரண்ட்ல அனுப்பாதீங்க. வயசானவங்கள இப்ப அப்புறமா அனுப்புங்க.
பொறுமை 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 பொறுமை. அம்மா பொறுமையா பொறுமையா சாமி பொறுமையா சாமி பொறுமையா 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 ஆ பொறுமையா
ஏங்க ஃப்ரண்ட்ல அனுப்புறவங்க வயசானவங்கள அனுப்பாதீங்க. வயசானவங்கள அனுப்பாதீங்க, அப்புறமா அனுப்பலாம்.
பாரு.
பொறுமையா அனுப்புங்க. வயசா இருந்தா, லேடிஸா இருந்தாலும் பொறுமையா அனுப்பு. வயசு ஆயிட்டே இருந்தா.
பொறுமை பொறுமை மா பொறுமைமா பொறுமைமா பொறுமைமா
பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
மா
ஒருத்தர் ஒருத்தர் பொறுமையா அனுப்புங்க, பொறுமையா அனுப்புங்க.
பொறுமையா பொறுமையா பொறுமையா. கோவிந்தா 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 கோவிந்தா.
லேடிஸ் கொஞ்சம் பொறுமையா அனுப்பா. வரிசையா ஒருத்தர் ஒருத்தர் அனுப்பு. பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. மெதுவா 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 போங்க.